நம் ஒவ்வொருவரையும் மிகவும் நேர்த்தியாக படைத்திருக்கின்றார். உள்ளுறுப்புகள் வெளியுறுப்புகள் என அதனதன் வேலைகளை மிகவும் செம்மையாக செய்து வருகின்றன. ஆகவேதான் நாம் உயிரோடு இருக்கின்றோம். இவ்வகை நல்ல ஆண்டவருக்கு ஒவ்வொரு நொடி பொழுதும் நன்றி செலுத்துங்கள். திரு பாடல்களையும் புகழ் பாடல்களையும் நன்றி பாடல்களையும் பாடி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரும்புகின்றார். ஆகவே எல்லா வேளையிலும் எல்லா சூழ்நிலையிலும் நன்றி இயேசுவே, ஸ்தோத்திரம் இயேசுவே, போற்றுகின்றோம் இயேசுவே என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். வாழ்வு வந்தாலும் தாழ்வு வந்தாலும் வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் இகழ்ச்சி வந்தாலும் புகழ்ச்சி வந்தாலும் நண்பர்கள் கைவிட்டாலும் உறவுகள் முறிந்தாலும் தொழில் நஷ்டப்பட்டு போனாலும் நன்றி இயேசுவே என்று சொல்லுங்கள். Praise the Lord.